பக்கத்து வீட்டு வாத்தியாருங்க ஊருக்கு போயிட்டார், கிளம்பி கேரளா போயிட்டார்.
ஆ. எங்கே? எதுக்கு?
அவங்க ஊர் சொந்த ஊர் கேரளா, அதுக்காக அங்கே போயிட்டார்.
ஆ. இந்த பொண்ணுன்னு தேடி போயிருக்காரு என்னமோ.
அப்படியெல்லாம் இல்லை, பசங்க வந்து
ஆ. தொல்லை பண்ணுறான்ட்டு போயிட்டாரா?
ஆமாம், அவருக்கு அவங்க ரெண்டு பசங்க, பென்ஷனும் அவங்ககிட்ட தான் கொடுக்குறாங்க, வாங்கி கொடுக்குறாரு.
அதான். சரி. ஆ.
வீட்டை விற்கணும் அப்படின்னு பிரச்சனை பண்ணாங்க பசங்க.
சரி, இப்போ பென்ஷன் வந்திருக்கு, வாங்கிட்டு புறப்பட்டார்.
பென்ஷன் வந்து பென்ஷன் வந்து இவங்ககிட்ட தான் இவ்வளோ நாள் கொடுத்துருக்குறாங்க.
அதான் இப்போ இந்த மாதம் வந்து வாங்கிட்டு புறப்பட்டார்.
ஆமாம், புறப்பட்டார். இன்னைக்கு கொடுக்கல, நான் போய் எங்கள் ஊரில் போய் அங்கே எத்தனையோ வீடு இருக்குது, இருந்துக்கிறேன் இந்த வீட்டு இது என்ன பண்ணாராமா, இது
ஆ ஆ ஆ ஒரு வீட்டில் இருந்துக்கிறேன்ட்டு போயிட்டாரா? பரவாயில்லையே. ஆ, கேரளாவில் நிறையா வீடு இருக்குது அதெல்லாம்.
இல்லை, இவர் என்ன பண்ணியிருக்காரு, மூட்டு வலி தாங்க முடியல, அதனால ப்ரெஷரு சுகரெல்லாம் இருக்குது.
ஆ. மூட்டு வலி தாங்க முடியல. ஆ ஆ. ப்ரெஷர் சுகர் எல்லாமே இருக்குதா?
ஆமாம், அதனால என்ன பண்ணார், இந்த ஆயில் போடுறது அப்பப்போ ஆயில் போட்டு இந்த கை எந்திரிக்க முடியாமல் எந்திரிக்கிறாரு.
சரி, ஓகே. ஆ. ஆ. ஆ.
அங்கே அங்கே கை கையாக இருக்குது, செவுரு பூரா அசிங்கமாக இருக்குது.
அங்கே கைராகியாக இருக்குது. ஆ சரி, அசிங்கமாக இருக்குது.
இந்த சுவிட்சு பாக்ஸ் இருக்குல்ல, சுவிட்சு பாக்ஸு எங்கே தொட்டாலும் அந்த ஆயில் பட்டு பட்டு கருப்பாக இருக்குது.
சரி. ஆமாம். ஆ ஆ. அதான் இடம் தான், அந்த வீட்டில் காலி இடமா இருக்குது. பின்னாடி ஒரு சாலையை போட்டு தள்ளிட வேண்டியதுதானே கிழவனை.
அவர் கட்டின வீடு தானே, அப்படி போயிருப்பாரா?
அவர் கட்டின வீடு தான். இப்போ அவருக்கு அவர் தள்ள வேண்டியதானே இவங்க.
தள்ள வேணும், அப்படி தள்ள
தள்ளிட வேண்டியதாக. கிழவனையெல்லாம் பார்க்கவே கூடாது.
அப்படி தான் பார்த்துருக்குறாங்க.
கிழவன் கேட்டால் அவனையெல்லாம் வந்து மக்கமார் கவனிக்கணும், கட்டாயமெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அப்படியெல்லாம் இல்லையா?
ஆமாம், தள்ளிட வேண்டியதான், வேறு ஒன்றும் வழி இல்லை.
ம் ம். இப்போ என்ன பண்ணாங்க, அதுதான் ஆயில் படுதாமா, செவுரு பூரா ஆயில் பண்ணி வச்சுருக்கிறாரு.
ஆ ஆ. சரி.
சுவிட்சு பாக்ஸ் கூட எங்கே தொட்டாலும் அசிங்கமாக தெரியுது.
ஆ ஆ.
இது வந்து இப்படி ஆஹ இந்த உள்ளே வச்சிருக்கவே முடியாது, அசிங்கமாக இருக்குது.
வீட்டுக்கு ஆகாதுன்ட்டாங்க. ம். முடியாது, துஷ்ட தேவதை. ஆ ஆ ஆ சரி.
அதனால இந்த இந்த நீங்கள் இருக்கிறதே இங்கே ஆகாது அப்படின்னே சொல்லியிருக்கிறாங்க.
ஆ. ஆகாது சொல்லிட்டாங்க.
சரி, இந்த வீடு தான் பெரிய வீடு, பெ வீடு பெருசு தான், அவரே கட்டுனது தான்.
ஆ ஆ ஆ. அவரே கட்டினது தான்.
ஆமாம்.
ஆ
அப்புறம் அப்புறம் பென்ஷன் வந்து வாத்தியார் வேலைக்கு போயிருக்கார்ல, அப்புறம் அதனால எல்லாம் கட்டியிருக்கிறாரு.
ஆ ஆ.
இப்போ அந்த வீடு வந்து பிரச்சனை, பெரிய பிரச்சனை. இந்த வீட்டை வந்து இவர் அசிங்கம் பண்ணிகிட்ருக்காரே, அப்புறம் நானே அசிங்கமாக அப்படின்னு சொல்லி போட்டு என்ன பண்ணார், கிளம்பிட்டார்.
ஆ ஆ ஆ. கிளம்பிட்டார்.
இந்த வீடு வச்சுக்கோங்க, எனக்கு பணம் வேண்டாம், காசு வேண்டாம், பென்ஷன் வருதில்ல, அதனால் நான் எங்கேயோ இருந்துக்க போகிறேன் அப்படின்ட்டு கேரளா போயிட்டார்.
ம் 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 போயிட்டாரா?
அவங்க ஊர் சொந்த கிராமத்துக்கே போயிட்டார். அவங்க சம்சாரம் சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்களே ஆக்சிடெண்ட்டில்.
அதையும் தெரிஞ்சது தானே எல்லாம்.
அப்போவே கல்யாணம் பண்ணியிருந்து ஒரு இந்த பிரச்சனையெல்லாம் பண்ணியிருந்துருக்கலாம்.
இந்த பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்குங்கிற இந்த பசங்களையெல்லாம் பிச்சை எடுக்க விட்டுருக்கலாம்.
இந்த பசங்களை, ஆமாம், பசங்களை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்து பார்த்து வளர்த்தி கடைசியில் ஒரு வாய் சோறு போடுறதுக்கு அப்பப்போ நோண்டி நோண்டி பேசுகிறாங்களாமா.
ஆ ம். ஆ கல்யாணம் பண்ணிக்கல. வளர்த்து. ஆ. ம்.
பென்ஷனும் கொடுக்குறாரு, பென்ஷன் கொடுத்தாலும் அப்பப்போ இடிச்சு இடித்து பேசும்போது கஷ்டமாக தான் இருக்குது.
சரி. ம். ம். மனசு கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது? அது நிறையா பேர் பொறுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஒன்றும் முடியாது. அது பொறுத்துக்கிட்டு தான் இருந்தாகணும்.
ஒருத்தருக்கு எப்படி இருக்கிறது அப்படின்னு சலிச்சு போச்சு அவருக்கு.
ம். ஆ, சலிச்சு போய் போயிட்டார், கேரளா போயிட்டார்.
ஆமாம், ஒருத்தர் பேசுகிறதும் இல்லையாம்மா, வந்து பக்கத்தில் பேச மாட்டேங்கிறாங்களாமா.
அதே பிடிக்கும், கிழவனையெல்லாம் பாரு பார்த்தா பிடிக்காது, பேச மாட்டாங்க.
அதனால தான் அப்படித்தான் ப வயசானவங்க கண்டா பே பேச பிடிக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு இன்னும் இருக்க முடியாது அப்படின்ட்டு இன்றைக்கி போயிட்டார்.
ம் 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 ம்.
என்ன பண்ணலாம் அப்புறம் போய் தேடி பிடிச்சி கூப்பிட்டுலாங்கிறியா?
நம்ம ஒன்றுமே அவங்க நம்மளுக்கு சொந்தமாக இல்லை, ஏதோ தெரிஞ்சவங்க அவ்வளோதான்.
ம். இல்லை, அவ்வளோ தெரிஞ்சவங்க.
இருந்தாலும் நம்ம அந்த வேலையெல்லாம் பார்க்க முடியாதுல்ல.
ம்.
தேவையில்லாமல் அடுத்தவங்க வீட்டு பிரச்சனைக்கு நம்ம போக முடியாது. அவங்க பசங்க கம்முன்னு இருப்பாங்களா?
பசங்க கம்முன்னு இருக்க மாட்டாங்க.
ம். அது மாதிரி
ம்.
இப்போ வந்து வயசானவங்க அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுனால பசங்களுக்கு பிடிக்காது.
ம்.
வீடு நீட்டாக வச்சுக்கோணும், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கக்கூடாது.
ம். ம்.
இருந்ததுன்னா அவங்களுக்கு பிடிக்காது, இந்த காலத்துக்கு ஒத்து வராது அப்படிங்கிறாங்க.
அது உண்மைதான். அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதான். என்ன பண்ணுறது?
ம்.
அதுக்கெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அது எல்லா வீட்லையும் இருக்கிறதா, எல்லாம் போ நடக்கிறதா, எல்லாத்தையும் ச அனுசரித்து போவாங்க.
அது இருக்கிறது தான் பண்ணுறது தான் கொஞ்சம் அனுசரித்து போயிருக்கணும்.
அனுசரிச்சாலும் போக மாட்டாங்க இந்த காலத்தில். அது போகணுன்னு கட்டாயமும் கிடையாது. இருக்கிற வரைக்கும் அவங்க ஜாலியாக இருப்பாங்க.
ம். ம்.
இவங்க யார் வளர்த்த சொன்னாங்க அப்படின்னு தான் கேட்பாங்க.
அப்படித்தான் கேட்குறாங்களாமா.
வளர்த்த சொன்னது யார்? நாங்கள் தான் வளர்த்த சொன்னோமா? நீ படிக்க வச்சோமா?
நான் படிக்க வைக்க சொன்னதாரா, படிக்க வைக்க சொன்னது நாங்கள் சொன்னோமா அப்படின்னு கேட்குறாங்க.
எல்லாம் கேட்பாங்க. அப்படி ஆமாம், குத்தி குத்தி தான் காட்டுவாங்க.
ஆமாம். அப்புறம் அவர் வயசான கா அவர் வயசாக இருக்கும்போது நம்ம வந்து கஷ்ட நஷ்டத்தை பார்த்து இவங்களையே வளர்த்திட்டு நம்ம சந்தோஷமாக இல்லாமல் இருந்துட்டோம் அப்படின்னு இப்போ மனவேதனைப்பட்டுட்டு தான் இப்படி போயிருக்காரு.
சம்மந்தம் இருந்தால் இரு. ம். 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 போயிருக்காரு. சரி, போயிட்டு வந்து குருவாயூர்லாம் போய் சுற்றிட்டு வரட்டும்.
ஆமாம். ம்.
இப்போ என்ன, எப்படி இருந்தாலும் இங்கே ரெண்டு நாளைக்கு அவர் வந்து தான், நான் இங்கே தான் வரணும்.
அப்படித்தான் போயிருக்கார்.
எங்கே சுற்றினாலும் இங்கே வந்தால் பேசாம பல்ல கடிச்சிட்டு இங்கேயே இருந்திருக்கலாம். தெரியல அந்த ஆளுக்கு.
இருந்திருக்கலாம். போய் அப்புறம் நாலு நாள் இருந்துட்டு வந்தால் சரியாக இருக்கும்.
இப்போ நான்லாம் இல்லையா? நான்லாம் எப்படி பல்ல கடிச்சிட்டு இருக்கிறேன்? அதெல்லாம் தெரியலையா? சொல்லியிருக்கலாம்ல வாத்தியார் பார்த்து. நீ சொல்லாம விட்டுட்ட, வேற ஒன்றும் இல்லை.
ஏன்ப்பா வேண்டாத வேலையை பண்ணுறீங்க?